போற்றி ஓம் நம சிவாய. ஜாதகத்தில் சூரிய தசை நடந்துட்டுருக்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை தோறும் கோதுமையாலான இனிப்பு பதார்த்தங்களை நம்ம சிவபெருமான் கோவில் அல்லது நவகிரக சன்னதிகள் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்று அங்கே சூரிய பகவானுக்கு நெய்வேத்தியம் செய்கிறதும், அதே சமயம் சிறு தொடக்கப்பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு நன்னெறி கதைகள், நீதி போதனை கதைகள், இந்த மாதிரி சின்ன சின்ன புத்தகங்களை வாங்கி கொடுக்கறதும், ஏன்னா அந்த தொடக்கப்பள்ளியில் குறைவான குழந்தைகள் தான் இருப்பாங்க. அந்த குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கதை புத்தகங்களை வாங்கி பரிசளிக்கிறதும் சூரியனுடைய சரியில்லாத தாக்கங்களிலிருந்து நிச்சயம் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் காத்துக்கொள்ள ஏதுவாக இருக்கும். நன்றி. மேலும் ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் சூரிய உதயத்தின் போது சூரிய நமஸ்காரம் செய்வது, ஆதித்ய கிருதயம் படிப்பது அல்லது ஆதித்ய கிருதயம் ஒளிநாடாவை கேட்பது, இவையும் உங்களுக்கு மனதிற்கு ஒரு உத்வேகத்தை அளிப்பதோடு சூரிய பகவானின் திசை புத்தி தாக்கங்களிலிருந்து நமக்கு ஒரு நல்ல அதிர்வலைகளை கட்டாயம் தரும் என்பதே நிதர்சனம். நன்றி.